ஆக ஒரு நல்ல நட்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடையே சேவை மனப்பான்மை வளர வேண்டும். அந்த சேவை எப்படி வேணாலும் இருக்கலாம். பஸ்ஸில் சீட்டு கொடுத்தாலும் சரி, நம்ம தேர்வு மையங்கள்ல என்னுடைய பேனா எழுத மறுக்கிறது என்னும்போது பக்கத்தில் இருக்கிறவங்க நான் ரெண்டு பேனா வச்சிருக்கிறேன், இந்தாங்க இன்னொன்று அப்படின்னு கொடுத்து உதவுறது. பிட்டு இல்லை இல்லையா, பேப்பர் இல்லை, பேனா கொடுத்து உதவுறது. ஆக இந்த மாதிரி இக்கட்டான சூழலில் நமக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அதுதான் மனித நேயம். அதான் நானும் பாதிக்கக்கூடாது, அதே நேரத்தில் தன்னுடன் பயணிப்பவர்களும் தன்னுடன் இருப்பவர்களும் பாதிப்படைய செய்யக்கூடாது என்பதற்காக இயங்குகின்ற ஒரு அற்புதமான ஒரு செயல்தான் மனித நேயம். ஆக நாம் மனிதத்தை காப்போம், மனித நேயம் வளர்ப்போம். மனித நேயம் வளர்ப்பதன் மூலமாகத்தான் இந்த சமூகம் மிக சிறந்த சமூகமாக. ஏன்னா அந்த மனித நேயத்துக்கு இன்னொரு வார்த்தை கூட சொல்லலாம், அன்பு. இப்ப அன்பாக நாம் செயல்பட்டோம் என்று சொல்ல, இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறையில கூட அதுதான் சொல்றாங்க, மாணவர்களை கண்டிக்காதீர்கள், தண்டிக்காதீர்கள், அன்பாக பேசுங்கள், அன்பாக எடுத்துச் சொல்லுங்கள் அப்படின்ற அடிப்படையில சொல்றாங்க. அதன் வழியே இன்றைக்கும் அது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. ஆகவே நாம் அன்பினால் எதையும் சாதிக்க முடியும். ஆக அந்த அன்பு என்ற ஒரு அந்த ஒரு வார்த்தைக்கு ஒரு அற்புதமான விளக்கங்கள் சொல்லலாம். ஆக அந்த அடிப்படையில் நாம் மற்றவர்களோடு பழகும்போது அவர்களுக்கான தேவைகளை நம்மால் முடிந்தவரை, அதாவது உங்களிடம் இருந்ததை இழந்து அடுத்தவர்களுக்கு செய்யுங்கன்னு யாரும் சொல்லலை. நாம நம்மிடம் இருக்கிறத யாரும் எனக்கு வேணாம்பா. இப்ப இப்ப நான் கொஞ்சம் முன்ன சொன்னேன், பரீட்சை எழுதும் போது என்கிட்ட ரெண்டு பேனா இருந்தா நான் என்ன பண்ணலாம், அடுத்தவர்கிட்ட ஒரு பேனாவை கொடுக்கலாம். நான் தான் ஒரே பேனா தான் வச்சிருக்கிறேன், நீ மட்டும் பரீட்சை எழுது, நான் எழுதுறேன்னு சொல்லி கொடுக்கலாமா? கொடுக்கக்கூடாது. அதுக்கு பேரு மனித நேயம் அல்ல. இப்ப மனித நேயம்னு சொன்னோம்னா நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போல நம்மோடு பயணிக்கக்கூடிய, அது வகுப்பறையிலோ அல்லது குடும்பத்திலோ அல்லது மற்ற பகுதியிலோ எங்கெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் நாம் வந்து அந்த மனித நேயம் எங்க வருதோ அங்கேயே என்ன உற்பத்தி ஆகுது, சர்வீஸ், சேவை உற்பத்தி ஆகுது. மனித நேயம் இல்லைன்னா தான் சேவையே கிடையாது.
Krishna Krishna Krishna.